Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் ரோட்டில் நிற்கிறோம். அதாவது திண்டுக்கல் ரோட்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் போகிற அந்த கார்னரில் நம்ம நிற்கிறோம். பிரபு மருத்துவமனை இருக்குது, அங்கே ஃபெமிலியரான மருத்துவமனை அது. அந்த மருத்துவ மருத்துவமனைக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த ரோட்டில் ஒரு மூவாயிரத்தி எழுநூற்றம்பது சதுரடி இடம் வந்து விற்பனைக்கு வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. இந்த இடத்துல நமக்கு இடம் அமையிறது கஷ்டம் கமர்ஷியலாக. அந்த இடத்த எது எதுக்கெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம்னா, நம்ம வந்து கமர்ஷியலாக நம்ம காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், அல்லது ஒரு பங்களா ஸ்டைலில் நம்ம வீடாகவே க அது யூஸ் பண்ணலாம், அல்லது மருத்துவமனை கட்டலாம். எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதோடைய விலை வந்து ஒரு சதுரடி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த நம்ம காமிக்கல. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த இடத்துடைய ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துடலாம். வாங்க நம்ம அந்த ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் ரோடு அந்த புது பிரிட்ஜு கிட்ட இருக்கோம். இதான் வந்து அந்த மருத்துவமனை. இந்த மருத்துவமனை ரோட்லேயே இருக்குது. இந்த மருத்துவமனை இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக எங்கே போகுதுனாக்க கலெக்டர் ஆஃபீஸ் ரோடு. இந்த ரோடு நேராக போனால் கலெக்டர் ஆஃபீஸ் போயிடும். இது அதாவது ஜங்ஷன்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் நம்ம நிற்கிறோம்.
இரநூறு முந்நூறு மீட்டர்லேயே
இந்த ரோடு தான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் இதை போய் கனெக்ட் பண்ணுது. Collector office vestry vestry school connect பண்ணுது. இப்படி போயிட்டாக்கா ஜங்ஷன் போயிடும். இதுக்கு பக்கத்தில் அரிஸ்டோ அரிஸ்டோ எல்கேஸு மஹால்லாம் இருக்குது ரைட் சைடில். இது வந்து திண்டுக்கல் ரோடு.
மருத்துவமனைக்கு
இப்படி போயிட்டா திண்டுக்கல் ரோடு. இதான் எல்கேஸு எல்கேஎஸ் மஹால், அரிஸ்டோ, விஎஸ்டி மோட்டார் ஷோரூமு இதெல்லாமே இங்கிட்டு இருக்குது. இங்கிட்டு போனால் ஜங்ஷனுக்கு போயிடலாம். ஜங்ஷன்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துலேயே நம்ம இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே நம்ம நிற்கிறோம். இந்த மெயின் ரோட்டில் நமக்கு கமர்ஷியலாக இடம் அமையிறது கஷ்டம். காம்ப்ளெக்ஸ் கட்டினாலும் அதை அழகாக நம்ம வருமானம் எடுத்துடலாம். அருமையான பிளேஸு. இப்போ நம்ம வந்து கீழே வந்துட்டோம். இதான் அந்த கலெக்டர் ஆஃபீஸ் போகிற ரோடு. இந்த ரோட்டு மேலேயே இருக்குது நமக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அதை காமிக்கல. இதுதான் பிரபு பிரபு மருத்துவமனை. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடி இடம். இதை மருத்துவமனையாகவும் நம்ம யூஸ் பண்ண முடியும்.
மருத்துவமனை
எந்த நேரமுமே இந்த ஏரியா வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். எல்லா எல் இந்த சிட்டியை கனெக்ட் பண்ணுற ரோடு இதெல்லாம். திண்டுக்கல் ரோட்லேருந்து மணப்பாறை ரோட்லேருந்து இப்படி வரோம்னாக்கா இந்த சிட்டியை கனெக்ட் பண்ணுறதுக்கான உண்டான ரோடு இதுதான். ஜங்ஷன்லேருந்து அந்த பஸ்ஸு வந்து உள்ளே வர்றது இந்த வழியாக தான் உள்ளே வரும். இந்த வழியாக தான் உள்ளே வரும், இந்த வழியாக தான் வெளியவும் போகும். அதனால் வந்து மக்கள் புழக்கம் அதிகமான இடம் இது, அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். பக்கத்தில் காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது.
லேண்ட்மார்க் சொல்கிறதுலாம் ரொம்ப ஈஸி.
இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே காலேஜ் ஜோன். அதனால் வந்து மக்கள் புழக்கம் அதிகமாக இருக்கும். இப்படி கலெக்டர் ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் இந்த இந்த வழியாக தான் போகணும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.